Hi friends, நேத்துல இருந்து சோசியல் மீடியால எந்த பக்கம் போனாலும் gobi sudhakar gobi சுதாகர்னு அந்த Parithabangal YouTube channel ஐ பத்தியே தான் எங்க பார்த்தாலும் பேச்சு. எல்லா YouTube சேனல்லையும் அந்த YouTube சேனல்ல Parithabangal YouTube சேனல்ல சொசைட்டி பாவங்களும் அவங்க போட்ட video வை தூக்கி வச்சு வேற லெவல்ல பண்ணிருக்காங்கல்ல பசங்க, வேற லெவல்ல ரீச் இல்ல. உண்மையிலேயே இந்த ஆதிக்க சக்திகளுக்கு எதிரா நல்லா நச்சுன்னு உறக்குற மாதிரி இந்த video எடுத்திருக்காங்கப்பா. நிறைய பேருக்கு வரா தைரியம் கூட இந்த பசங்களுக்கு வந்திருக்குப்பா. இந்த தைரியம் கூட விஜய்க்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பயங்கரமா தூக்கி பிடிச்ச அந்த video கொண்டாடுறாங்க. சரி, என்னதான் அந்த video ல அப்படி அவ்வளவுக்குள்ள என்னப்பா இருக்கு அப்படின்னு நம்ம போய் உள்ள போய் பார்த்தோம். சோ எப்பவும் போல அவங்க யூஸ்வலா அவங்களுடைய நக்கலா எப்படி வந்து ஒரு video வந்து மேக் பண்ணி போடுவாங்களோ அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க. பெரிய கண்டென்ட் வச்சு பயங்கர கிரியேட்டிவ்லாம் பண்ண தெரியல. என்ன இப்ப நடந்த அந்த சம்பவம், கவிஞர் அந்த கொல்லப்பட்ட அந்த சம்பவத்தை வச்சு எடுத்துக்கனால அது எல்லாத்தையும் பயங்கரம் ரீச் ஆகுது. சரி, அந்த video ஃபுல்லா பாத்தீங்கன்னா அதுல சில விஷயத்த அவங்க சொன்ன அந்த மேற்கோள் காட்டி பேசுற விஷயங்களை உண்மையிலேயே நம்ம பாராட்டி ஆகணும். அதெல்லாம் எனக்கு வந்து மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதுல சொல்லப்பட்ட எல்லாத்தையுமே பாட்டமா கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. முதல்ல இந்த video போடணும்னு தோணுனதுக்கு பாட்டலாம். இப்போ உள்ள மனநிலையில உள்ள தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய அந்த ஜாதிய குறைவடி கிடக்கல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடாது, உலகம் ரொம்ப பெருசுப்பா, நீங்க இன்னுமே பத்தி குண்டிச்செட்டிலே குதிரை ஓட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை விதைச்சதுக்காகட்டும். இன்னொரு விஷயம், வீரனா என்னப்பா, உன்னை மிளகாப்பொடியை தூக்கி போட்டு முதுகுல வெட்டுறதுக்கு பேர வீரம், வீரனா நீ வந்து வால் சட்டை போட்டுருக்க வேண்டியதுதானே அப்படின்னு ஒரு நக்கலா சொல்றது உண்மையிலேயே உரைக்கிற மாதிரி இருந்துச்சு. சோ அது வந்து உண்மையில பாக்கணும். என்ன பொறுத்த வரைக்கும் வீரங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நீ வந்து ஒரு ஆயுதம் இல்லாத ஒரு தனி மனிதன்கிட்ட நீ ஆயுதத்தை கொண்டு போய் தாக்குறதுங்கிறது எந்த வகையிலுமே வீரமா எடுத்துக்கொள்ளப்படாது. அதனால நான் வந்து அதை ஒத்துக்கிறேன். சரி, ஓகே. ஆனா அதுல சில விஷயங்களையும் நான் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசணும்னு நினைக்கிறேன். அதுல என்ன சொல்லிருக்காங்க கேட்டீங்கன்னா, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வெள்ளை சட்டை போட்டு நெத்தில குங்குமம் வச்சு அதாவது குரு பூஜைக்கு போறவங்களை பத்தி சோ இப்படின்னு பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப தவறானது. அதாவது நான் முதல்ல ஒண்ணு சொல்லிக்கிறேன், இப்போ ஒரு சமுதாயத்துல இருக்க ஒருத்தர் தப்பு பண்றாங்கன்னா ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே குற்றம் சொல்றதுங்கிறது தவறானது. இப்ப நான் சொல்றேன், சுர்ஜித் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்குமே ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது. அதாவது எல்லா சமுதாயத்திலுமே எல்லா கட்டத்திலுமே ஒரு தப்பான தவறு பண்றவங்க இருக்கதான் செய்யுது, தவறு பண்ணிட்டு இருக்கதான் செய்யறாங்க. அதுக்கான அந்த ஒட்டுமொத்த சமுதாயமே அப்படி அப்படி நம்ம குற்றம் சாட்டுறது எந்த வகையில் நியாயமானது? நான் கேட்கிறேன், குருஜு பூஜையை பத்தி நீங்க பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். கோபிசிதார் கேட்கிறேன், ஏன் எல்லா ஜாதியிலுமே சாதி சங்க தலைவர்களுக்கு விழா அப்படி இப்படி நடக்கும்போது இங்க போலீஸ்ட பாதுகாப்பு இங்க இல்லாத அலப்பறெல்லாம் பண்றாங்க. எல்லா ஜாதியுமே நடந்துட்டு இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? அது என்ன குரு பூஜையை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறது எந்த வகையில நான் வந்து ஏத்துக்க முடியும்? மத்த ஜாதி தலைவர்கள் மாதிரி கிடையாது. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா, அவர் ஒரு தேசிய தலைவர். குறிப்பிட்ட முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு மட்டுமே அவர் தலைவரா இல்ல, அவர் ஒட்டுமொத்த தமிழருக்குமே தலைவரா வாழ்ந்தவர். ஆனா இங்குள்ள சில அரசியல் அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான தலைவர் மாதிரி முத்திர குத்தி அவர் வந்து ஒரு தேவர் சமுதாயத்துக்கு மட்டும்தான், முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் பாத்தியப்பட்டங்கிற மாதிரி குறுகிய படத்துல அடைக்க பாக்குறாங்க. ஆனா உண்மையான வரலாறு படுத்தீங்கன்னு அப்படி பேசவே மாட்டீங்க. அவர் ஜாதி மதத்தை பார்க்காம, அதாவது ஒழுக்கத்தினால்தான் ஒருத்தன் உயர்ந்தவன் தவிர ஜாதியால மாத்தால இல்ல அப்படின்னு சொல்லி உறக்க பேசினவர். அதாவது ஜாதியால பிளவுபடுத்தப்பட்டு கோயிலுக்குள்ள செல்ல முடியாதபடி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள அவங்களாம் வரக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சிருந்த போது யாரா தடுப்பான், நான் கூட்டு போறவங்கன்னு சொல்லி அந்த மக்களை கூப்பிட்டு உள்ள போனவர், தைரியம் மிக்கவர், வீரமானவர்.
விவேகம் வீரம் ரெண்டுத்துக்குமே எடுத்துக்காட்டா விளங்கக்கூடியது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா தான். சரியா? சோ இப்ப நீங்க வந்து அந்த குரு பூஜைக்கு போறவங்களை பத்தி பேசுறீங்க. அதாவது எல்லாருமே போறாங்க, அதாவது ஜாதி மதம் பார்க்க நிறைய பேரு மாற்று சமயத்துக்கு கூட குரு பூஜைக்கு போறாங்க. சோ எல்லாருமே இந்த மாதிரி ஆப்ரேட் பண்றாங்க அப்படின்னா அப்படி கிடையாது. ஆனா அங்க நடக்கு, நான் வந்து நடக்கல அப்படி ஒட்டுமொத்தமா நான் எதுவும் சொல்லல. ஆனா நீங்க அதை மட்டும் குரு பூஜைன்னு சொல்லி பேசுறீங்கல்ல, அப்போ எல்லா சமுதாயத்திலுமே இந்த மாதிரி தான் நடக்குது. இப்ப கூட ரீசன் நடந்துச்சு. சோ எல்லா இடத்துலயும் நடக்குது. அப்போ நீங்க மத்த ஒட்டு மொத்தமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா பேசியிருந்தா நம்ம விட்டுறலாம். ஆனா குரு பூஜை அப்படின்னு சொல்லி பேசும்போது அதுவும் தவறா தெரியுது. அதுக்காக தான் இந்த இடத்துல அதை நான் கண்டிச்சு பேசுறேன். இல்ல தெரியாம இருக்கிற தமிழ்நாட்டுல எந்த சமுதாயம் தன்னுடைய சமுதாய கூடிய ஜாதியை தூக்கி பிடிக்காம இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். எல்லா சமுதாயத்திலும் இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஆனா அங்கெல்லாம் அதை பத்தி எல்லாம் இந்த சோசியல் மீடியால இந்த அரசியல் பத்திலாம் உள்ளக்குள்ள பெரிதா கட்டமைக்கப்படுறாங்க கேட்டீங்கன்னா கட்டமைக்கப்படுறது கிடையாது. ஆனா முக்குலத்தோர் சமுதாயத்துல ஒரு தவறு நடக்கும்போது அது பெரிய ஒரு உதாரணமா காட்டப்படுது. அதுதான் எங்களுடைய அரசியல். இங்க ஒரு அரசியல் குறிப்பிட்ட ஒருத்தனுக்கான ஒரு நீதியை பெற்று தர்றதா எங்களுடைய அரசியல் அப்படிங்கிற மாதிரி இங்க ஒரு உளவியல் இருக்கு. அது ரொம்ப ரொம்ப தவறானது. அதாவது gobi sudhakar எடுத்து பேசின விஷயம் நல்ல ஒரு கருத்து உள்ளது. படிக்கிற பசங்க படிக்கிற வழியை பாருங்க, படிச்சு முன்னேறி வெளியில போங்க, வெளியில போனா உலகம் பெருசுன்னு சொல்றத நான் ஏத்துக்கிறேன், அது கரெக்டான பாயிண்ட். அதே மாதிரி வீரங்கிறது என்ன, ஒரு ஆயுதம் இல்லாத ஒரு மனுஷனை நீ வந்து ஆயுதம் கொண்டு தாக்குறது வீரமே கிடையாது அப்படின்னு போற போக்குல சொன்னதுக்கு அதையும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா இந்த வெள்ளச்சட்டை போட்டு நேரத்துல குங்குமம் வச்சுட்டு போற, குரு பூஜைக்கு போற, சோ இப்படி வந்து பேசுறீங்கல்ல, உங்களுக்கு வந்து ஏதாவது பாத்தீங்கன்னா இந்த பையன் இப்ப சுர்ஜித் பையனே பாத்தீங்கன்னா யாரோ ட்ரெயின் அப் பண்ணாங்களாம். அதாவது அந்த சமுதாயத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாம் டேய் நம்முடைய சமுதாய வரலாறு என்ன தெரியுமா, நம்ம ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி அவன் உஸ்பேத்தி உஸ்பேத்தி விட்டு தான் இப்படி நடக்குதான். அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இங்க எல்லா ஜாதியிலுமே இந்த மாதிரி தவறு நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் காரணம் கேட்டீங்கன்னா ஆரம்பத்துல நீங்க ஸ்கூலுக்குள்ள போகும்போது உங்க மண்டையில விதைக்கப்படுத, நீ என்ன ஜாதி நீ என்ன ஜாதி, அங்கேயே ஜாதி சொல்லி கேக்குறாங்களே. ஒரு அரசாங்கமே ஜாதி அடிப்படையில வச்சு எல்லா சலுகையும் இட ஒதுக்கீடு கொடுக்கும்போது எப்படி ஜாதி ஒழியுங்க? அங்கேயும் விதைக்கப்படுது, அங்கேயே பிரிவினை வருது. சோ அப்போ ஒழிக்கணும்னு வச்சுக்கோங்க, ஆரம்ப கட்டத்துல இருந்து நீங்க எடுக்கணும். அதை யாரும் ஒழிக்கிறதுக்கு முயற்சி பண்றது கிடையாது. இன்னைக்கு ஒருத்தர் கேட்டிருக்கான், விஜய்க்கு வராத தைரியம் அந்த gobi sudhakar வந்திருக்கு, இந்த விஷயத்தை பத்தி எடுத்து பேசுறாங்க. vijay இதுக்கு முன்னாடி நடந்த அந்த அஜித்குமாரோட இறப்பு இருக்குல்ல, அதை பத்தி எடுத்து தைரியமா பேசினார்ல, அதுக்கு எதிராக போட்டதை முன்னெடுத்தார்ல. ஆனா அதே மாதிரி gobi sudhakar அதை பத்தி ஒரே ஒரு விஷயம், நீங்க இதை இப்ப போட்டீங்கல்ல சொசைட்டி Parithabangalனு, இதே மாதிரி காவல்துறையோட Parithabangalனு போட்டு அதை பத்தி நீங்க ஒரு video போடலாம்னா தைரியம் இருக்கா? எத்தனை இருபத்தி நாலு ஆணவ கொலைகள் இந்த நாலு வருஷத்துல மட்டும் நடந்திருக்கு, அதை பத்தி gobi சுதாகருக்கு பேச தைரியம் வருமா? இல்ல மாற்று சமுதாயத்துல இங்க நடக்கல, ஏன் முக்குலத்தோர் சமுதாயத்துல இருந்து மட்டும்தான் இங்க தவறு நடந்திருக்கா? மாற்று சமுதாயத்துல இங்க தவறு எதுவுமே நடக்கலையா? அதை பத்தி பேசுறதுக்கு தைரியம் இருக்கா? பேச வேண்டியதானே? ஏன் அங்கெல்லாம் பேச மாட்டீங்கன்னா? இதை மட்டும் ஏன் பேசுறீங்க கேட்டீங்கன்னா இங்க இருந்து உங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது, இதை பத்தி போடுங்கப்பா, ஏன்னா இது வந்து திசை திருப்பலாம். ஏன்னா இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு எஸ்ஐ காவல்துறை ஆய்வாளர் டியூட்டி ட்ரெஸ்லயே பாத்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிவாரண நிதி ஒரு கோடி ரூபாய் இருக்காங்க. ஒரு கோடி ரூபாய் நிவாரண நிதி கொடுத்தா இது மட்டும் இப்போ முதல் முறை தொடர்ந்து நடந்துதான் இருக்கு. அப்ப இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை. அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு தைரியம் வேணும். அதை பத்தி பேச கிடையாது. அதை பத்தி மடமாத்துறதுக்கு இந்த விஷயம் பெருசா யாரும் பேசக்கூடாதுன்ட்டு இந்த விஷயத்த அவ்வளவு பேர் YouTube channel காரங்க நிறைய பேர், இப்ப திமுக கொடி பிடிக்கிறவங்க நிறைய பேர் இதை பத்தி பயங்கரமா சூப்பரா பேசிட்டாங்க. ஆணவ சாதியில எதிராக பேசிட்டாங்க.
என்னடா எனக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துல முக்குலத்தோர் சமுதாயத்துல மட்டும்தான் இந்த மாதிரி தவறு நடக்கிற மாதிரி, மத்த சமுதாயத்துல எல்லாருமே நல்லவங்க மாதிரி. ஏன்னா இவங்க எப்படி சொல்றாங்க கேட்டீங்க gobi sudhakar அதுல அதான் முக்குலத்தோர் சமுதாயத்தை பத்தி தான் பாத்தீங்கன்னா படிக்காம எல்லாருமே இந்த மாதிரி திரியிற மாதிரியும் கையில எல்லாருமே எடுத்து அலையிற மாதிரியும் என்னடா பேச்சு இது? ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே தவறா சொல்றது ரொம்ப ரொம்ப தவறானது. நீ இவ்வளவுக்குள்ள gobi sudhakar பெருசா பேசிருக்காங்க, நறுக்குன்னு பேசிட்டாங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் பத்தி எடுத்து பேச வேண்டியதுதானே. தமிழ்நாட்டுல இப்ப எவ்வளவுக்குள்ள பெ- பெண் பிள்ளைகளுக்கு எதிராக எவ்வளவு விஷயம் நடக்குது, எவ்வளவு கொடுமை நடந்துட்டு இருக்கு இந்த ஆட்சியில. சோ அப்ப அதை பத்தி எல்லாம் அவர் கண்ணன் எடுத்து போட வேண்டியதுதானே, பேச வேண்டியதுதானே. பெண் பிள்ளைகளுக்கு ஆதரவா எப்படி இப்ப சமுதாயத்துல இவ்வளவுக்குள்ள பொறுப்பு வச்சு இருக்கு, அதை பத்தி பேசலாமே, ஏன் அதை பத்தி எல்லாம் பேச தைரியம் வரல? சோ இவங்களுக்கு நல்லாவே தெரியுது எதை பத்தி பேசினா பயங்கர viral ஆகும், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, அதாவது முக்குலத்தோர் சமுதாயத்துல தவறு நடந்தா, அதாவது பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க ஒரு பட்டியல் சமூகத்துல இருந்தா அது வந்து பயங்கர ஒரு கான்ட்ரவர்சியா எல்லாருமே தூக்கி பிடிச்சு பேசுவாங்க. எப்படி வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடக்கிற ஒரு விஷயத்தை பத்தி, அதாவது அந்த பட்டியல் சமூகத்துல இருந்தே அதுக்கு கீழே உள்ள சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளை காதல் பண்ணாங்கன்னா அங்கேயுமே தவறு நடக்கு, அதுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா நிறைய குற்றம் நடந்திருக்கு. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா அதுல இறந்தது ஒரு உயிர் தான். ஆனா அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி, அந்த இது கிடைக்காதுல்ல உங்களுக்கு, viral ஆகாதுல்ல, சர்ச்சை ஆகாதுல்ல. ஆனா அதை பத்தி எல்லாம் பேச கிடையாது. அதாவது இப்பவும் நான் சொல்றேன், gobi sudhakar எடுத்து பேசுன விஷயத்த நான் பாக்குறேன். ஆனா இதே மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அவங்க எடுத்து பேசணும். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா சொல்லக்கூடிய கருத்துக்கு சில விஷயம் கரெக்ட், ஆனா அத சில விஷயங்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே பாத்தீங்கன்னா நக்கல் பண்ற மாதிரி இருக்குல்ல, அதை எப்படி ஏத்துக்க முடியும்? சோ அதை ஏத்துக்க முடியும். இப்ப கூட நிறைய பேர் சொல்லுவானுங்க, அதாவது நீயுமே பாத்தீங்கன்னா இப்படி பேசலாமா அப்படி பேசலாமா, ஒண்ணும் கிடையாது. இங்க வந்து இந்த ஜாதிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லாத்தையுமே ஜாதி இருக்கு. ஆனா அந்த ஜாதிய பெருசா எடுக்காம கடந்து போறாங்கல்ல, அதுலதான் தெரியும் அவங்க எப்படிப்பட்டவங்க. அந்த ஜாதி எப்ப தெரியுமா காட்டுவாங்க, கரெக்டா கல்யாணம் அவங்களுடைய பையன் பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நடத்தி வைப்பாங்கல்ல, அப்பதான் அந்த ஜாதியை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் நாங்க ரொம்ப உத்தமன், நாங்க ரொம்ப பெரிய நல்லவங்க. இப்ப gobi சுதாகரை பாராட்டி அவ்வளவு பேருமே கமெண்ட் போடுவான். ஆனா அவன் பையன் பொண்ணு அவன் கல்யாணம் தான், அதுலதான் தெரியும் அவங்க எந்த லட்சணம், அவங்களோட உள் மனசுல என்ன இருக்குன்னு. அப்ப இல்ல இல்ல எங்களுக்கு வந்து எங்க அப்படிதான் அதுதான் நடக்கும். சோ உண்மையிலே இந்த ஜாதி ஒழியணும்னு சொல்லி சும்மா பேச்சுக்கு பேசினா கிடையாதுங்க. ஜாதி ஒழினுங்கிறீங்க, ஒரு அரசாங்கமே ஜாதியை மையப்படுத்தி ஜாதி அடிப்படையில எல்லாம் கொடுக்குற வரைக்கும் இந்த ஜாதி ஒரு காலத்தையும் ஒழியாது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு அரசாங்கம் முதல்ல அந்த ஜாதியை ஒரு மயிலா கூட மதிக்க கூடாது. அதுவும் ஜாதியை வந்து மையப்படுத்தாம அதை ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம கருதும் போதுதான் இந்த ஜாதிங்கிறது இங்க மெல்ல மெல்ல சாகும், ஒழியும். ஆனா அதை ஒழிக்கிறதுக்கு யாருமே இங்க வர மாட்டீங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஜாதி தேவைப்படுது அரசியல் பண்றது. அதனால அதை வச்சுக்கிட்டு இப்போ தேவரும் தேவேந்திரரும் ஆஹ் படையாச்சி பறையார் சொல்லிட்டு இப்படியே ஜாதியை கொண்டு போயிட்டு அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை பூதாரமாக்கி இவங்க இப்படி பண்றாங்க அவங்க அப்படி பேசி வைரலாக்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவை ஒரு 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 விஷயத்தை சர்ச்சையாக்கி அது பெரிய பூதாரமாக்கி இங்க நாட்டு நடக்கக்கூடிய மத்த விஷயங்களை அப்படியே மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பெருசாக்கிட்டு இருக்கீங்க. அதான் உண்மை. இப்போ ஜாதியை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஜாதியை ஒழிங்கப்பா, ஜாதியை இங்க தேவையில்லப்பா. ஏன்ப்பா ஸ்கூல்ல போகும்போது ஜாதி கேக்குறீங்க, ஏன் ஜாதி வச்சு ஏதாவது குடிக்கீங்க, ஜாதி வச்சு ஏன் வேலைக்குள்ள முன்னேறி பிடிக்கும் அப்படின்னு ஒரு அதுக்கான ஒரு விழிப்புணர்வு video ஒரு video போடுங்க. பாப்பா gobi sudhakar நான் கேட்கறேன். அதை பத்தி ஏன் பேச தைரியம் வராத? அதாவது பெருசா பெரிய விஷயத்த பண்ணிட்டாங்க gobi sudhakar. அதாவது vijay அவர்களுக்கு வராத தைரியம் கூட இவனுக்கு வந்திருக்கா. vijay அவர்கள் இப்போ வரைக்கும் ஆளுங்கட்சி, அதாவது இந்த கீழே உள்ள கட்சி சரி மேல உள்ள கட்சி ரெண்டு கட்சியும் போட்டு பொழப்பம் பொழக்காருல, அந்த தைரியம் போதாதுக்கு என்ன தைரியத்தை கொடுத்து இப்ப நிரூபிக்க வேண்டியிருக்குன்னு நான் கேட்கிறேன்.
அதாவது இந்த விஷயத்துல ஏன் அவர் கருத்து தெரிவிக்கலன்னா, இந்த விஷயம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு குறிப்பிட்ட சமுதாயம் பண்ற விஷயமே கிடையாது. இங்க அதை சுத்தி மிகப்பெரிய ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. சோ ஒவ்வொரு சமுதாயத்தையும் இந்த விஷயம் நடந்துருக்கு. அப்ப இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன, அதை பத்தி அவர் பேச நினைக்காரு. சும்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதி அரசியல் மாதிரி குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கு அரசியலா அவர் அரசியல் பண்ணி கட்சி ஆரம்பிச்சு வரல. அதனாலதான் அதை பத்தி பேசல. இதுக்கு முன்னாடி சின்ன துறைங்கிற மாணவனுக்கு இதே விஷயம் தான் நடந்துச்சு. அப்பவும் இதே இரு சமுதாயம் தான் அது சம்மந்தப்பட்டுருச்சு. அப்ப அதுல பேசினார்ல, அந்த பையனை கூட்டு வச்சு கௌரவப்படுத்தி இந்த ஜாதி வன்மத்துக்கு எதிராக பேசினார்ல, ஏன் அப்ப தெரியலையா? அவர் வந்து ஏன் அப்ப வந்து அப்படி பேசினா மத்த ஓட்டுக்கு நமக்கு வராதுன்னு அமைதியாவா இருந்தாரு, பேசதான் செஞ்சாரு. அதான் நீங்க நினைச்ச உடனே உங்க நினைச்ச மாதிரி ஒரு அரசியல் பண்றதுக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காரு. என்ன லூசுத்தனமான பேச்சு. சோ இதை பார்த்துருக்க மக்கள் உங்களுக்கு என்ன தோணுது? இன்னைக்கு நான் பேச வேண்டியதை மாற்றுக்கிறதுக்கு சரி தவறு எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துல கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ணிட்டே இருக்கேன். பாய்.